இது ஈரோடு சோவிலேயே வந்துங்க ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கின மாடு.
இது ஏஇடி ஸ்கூல்லைங்களா?
ஏஇடி ஸ்கூலில் சோவில் வந்துங்க ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கின மாடு. ஸ்பீடாக இருக்குங்க.
இது ஓ ஓ
ரேஸ் மேட்டுக்கு இது வந்து அத்திக்குறா வந்துங்க ஸ்பீடாக இருக்குங்க.
சரி சரிங்க. இது காளைங்க.
அதனால இது வந்துங்க அத்திக்குறா. ஆமாம், காளைங்க.
ஆ
அப்போவே பிடிச்சி சந்தை ஏற்றி நான் போகாமல் எங்கள் ஊரில் ஒரு பையன் இருக்கிற ஈரோடு சந்தையில் விட்டு நீ விற்று பணத்தை கொண்டு போய் நசியனூர் கருப்பாயங்கள் உண்டியில் போட்டுன்னு சொல்லிட்டேன்.
ஆ சரிங்க.
நெத்தி ராசா இது இங்கே இருந்தால் அது கொண்ட சுழி ஆயிரும்.
நெத்திராசா. ம் சரிங்க.
அது வந்து
Welcome to Makkal Junction YouTube channel.
ஐயா, நீங்கள் கண்ணபுரம் சந்தைக்கு மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க
நீங்கள் ரொம்ப காலமாக வந்து நாட்டு மாடுகள் வந்து வாங்கி கொடுத்துட்ருக்கீங்களா?
ஆமாங்க.
ஆ, நீங்கள் எங்கேருந்துங்க ஐயா வந்திருக்கீங்க?
நான் ஈரோடு பக்கத்தில் மஞ்சள் வணிக வளாகம் நசியனூர் வட்டத்தில் இருக்கிறேங்க.
சரி சரிங்க. இப்போ இது முத்தூர் முருகன் போட்டிருக்கிறீங்க, என்ன முத்தூர் முருகன்?
அதாவது என்னுடைய குலதெய்வ கோயில் வந்துங்க முத்தூர் முருகன் கோயிலுங்க, குப்பீனம் கோயில்.
சரி சரிங்க.
முத்தூரில் செல்லக்குமார சாமிங்கிறது என்னுடைய குலதெய்வ கோயில்.
சரிங்க. அதனால நீங்கள் அந்த பேர் வச்சுருக்கீங்களா?
அந்த பேரை வச்சுக்கிறேங்க. என்னுடைய
சரிங்க. எவ்வளோ வருஷமா ஐயா பண்ணிட்டு இருக்கீங்க நாட்டு மாடுகள்?
இது எங்கள் அப்பா காலத்துலேருந்து பண்ணிட்டு இருக்கிறேங்க. நான் ஒரு நாற்பத்தைந்து ஆண்டாக பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரிங்க. என்ன செவலை, காரி, மயிலை, காராம்பசு எல்லாமே இனச்சேர்க்கைக்காக வச்சிருக்கேன்னு சொல்றீங்க.
ஆமாங்க ஆமாங்க,
காலை கொடுக்கறதுக்கு வச்சிருக்கீங்க, இனச்சேர்க்கைக்காக வச்சிருக்கீங்களா?
வச்சுக்கிறேங்க.
சரி சரி சரிங்க. இப்போ நம்ம உங்களுடைய ஒரு ஒரு காளையில பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க.
ஆ, காளை மட்டும் தான் கொண்டு வந்திருக்கீங்களா இல்லை வேற ஏதாவது கொண்டு வந்து?
இந்த காளை மாடு காராம்பசு எல்லாமே கொண்டாந்துக்கிறேங்க.
எல்லாமே கொண்டு. மொத்தம் எத்தனை உருப்படி கொண்டு வந்திருக்கிறீங்க?
நாங்கள் முப்பது ரூபாய் கொண்டாந்துங்க.
முப்பது உருப்படிங்க.
ஆமாங்க ஆமாம்.
சரி, ஃபர்ஸ்ட் இருக்கிற செவலை காளைங்களா அது?
இது செவலக்காலை.
அது பிடிங்க பார்க்கலாம்.
வாங்க, இது செவலக்காளைங்க.
இது ஆ இதை பற்றி சொல்லுங்க. இது எத்தனை வயசாயிருக்குங்க?
இது மூன்றரை வயசு ஆகுதுங்க. நாலு பல்லு.
நாலு பல்லு. பல்லு பார்க்கலாங்களா?
ஆமாங்க, பல்லு பார்க்கலாங்க.
இது குணம் எப்படிங்க?
குணம் நல்லா இருக்குங்க.
இது எதுக்காக வச்சிருக்கிறீங்க? இனச்சேர்க்கைக்காவா மட்டும்தான்?
இனச்சேர்க்கைக்காக வச்சுருக்கேன்.
என்ன ப சிரமங்களா?
ஆமாம். என்னங்க பல்லு பார்க்க கொஞ்சம் தனியாக பிடிச்சி பார்க்கணும்.
பல்லு பார்க்கலாங்களா? நாணலா இருக்குங்க.
ஆமாங்க.
சரி சரி சரிங்க. இது கொடுத்துட்றதானுங்களா?
சேலத்தானுங்க.
சரி, என்ன ரேட்டுங்க இது?
ரெண்டே லட்ச ரூபா சொல்கிறேங்க.
இது இனச்சேர்க்கைக்காக வச்சிருக்கீங்க.
இனச்சேர்க்கைக்காக.
என்ன இவ்வளவு விலை சொல்கிற காரணம் என்னங்கய்யா?
இது மாடு வந்து குவாலிட்டி அந்த மாதிரி குவாலிட்டிங்க.
சரிங்க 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 சரிங்க.
காங்கை இனத்தில் செவலையில் தலைங்க, உடல் அமைப்பு, கை கால் பருத்து எல்லாமே சீராக இருக்குங்க.
ஆ ஆ ஆ சரி சரிங்க.
முதன்மையாக இருக்கிறதுனால தான் அந்த விலை சொல்கிறோம்.
ஓ சரி சரிங்க. இப்போ விலை ரொம்ப கூடுதலாக இருக்குது. இப்போ நீங்கள் அனுசரித்து கொடுக்குற அப்படின்னா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
ஒன்று எழுபத்தஞ்சு கேட்டாங்க கேட்டாங்க.
ஒன்று எழுபத்தஞ்சு கேட்டாங்க. ஓ சரி சரி சரிங்க.
அதனால நான் ஒரு ரெண்டு ரூபா ரேஞ்ச் வந்தால் கொடுத்துர்லாங்க.
இப்போ இது வந்து இனச்சேர்க்கைக்கு மட்டும்தானுங்களா இல்லை ஜல்லிக்கட்டு மற்ற ஏதாவது பயன்படுத்த முடியுங்க?
நாங்கள் ஜல்லிக்கட்டு கொண்டு போகிறதில்ல.
சரிங்க
ஆனால் மதுரை, புதுக்கோட்டை இந்த லைன்காரை வந்து ஜல்லிக்கட்டுக்காக எடுத்துக்குவாங்க.
சரிங்க. இதை கேட்குறாங்க.
கேட்குறாங்க.
இது அதுக்கு பயன்படுத்த முடியுங்களா?
மதுரை மதுரைக்காரை தான் ஜல்லிக்கட்டு கேட்குறாங்க.
அந்த ஃபோர்ஸ் இருக்குங்களா?
என்னங்க போர்ஸ் இருக்குது, போர்ஸ் இருக்குது.
அந்த ஃபோர்ஸ் இருக்குங்களா? சரி சரிங்க. இப்போ இது ஒன்று எழுபத்தஞ்சுனா கொடுத்துருவீங்க.
அது ஆமாங்கிறேன்.
சரி சரிங்க. இப்போ இது வந்து நீங்கள் கண்ணுலேருந்து வளர்த்துறீங்களா இல்லை?
ஆமாம், கண்ணுலேருந்து வளர்த்துறோம்.
சரிங்க. நீங்கள் வாங்கி வந்து கொடுக்குறதுல வந்து நீங்கள் வளர்த்தி தான் வச்சிருந்து வள
இல்லைங்க, நாங்கள் வளர்த்துற அதாவது கட்டுத்தர மாடுன்னு ஒரு இருபது மாடு பதினஞ்சு மாடு வச்சுருப்போம்.
சரிங்க.
ஃபஸ்ட்டு குவாலிட்டியான மாட்டை பூரா நிறுத்திக்குவோம்.
சரி சரிங்க.
அதில் வாங்கிட்டு வர மாட்டை நாங்கள் எங்களோட விலைக்கு எங்களோட நாங்கள் வாங்கினதுலேருந்து ஒரு லாப நோக்கத்தில் வியாபாரத்துக்கு கேட்கும்போது கொடுத்துருவோம். ஒரு மாட்டுக்கு ஒரு ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா அனுசரித்து நாள் கிடக்கிறத பொறுத்தளவு கொடுத்துருவோம்.
சரி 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 சரிங்க. சரி சரிங்க. நீங்கள் ரொம்ப காலமாக பண்ணுறதா சொல்கிறீங்க.
ஆ
ஈரோடு பஸ் ஸ்டாண்டு வர்ற அந்த காலகட்டத்திலேருந்துன்னு சொன்னீங்க.
ஆமாம், ஈரோடு பஸ் ஸ்டாண்டு சந்தை பஸ் ஸ்டாண்டு வந்து சன் மாட்டு சந்தையை இருக்கிற காலத்துலேயும் நான் சந்தைக்குள்ள வியாபாரம் பண்ணிக்கிறேன்.
ஓ, ரைட் ரைட்டு. இப்போ அவங்க அப்பா காலத்துலேருந்து.
எங்கள் அப்பா பண்ணிட்டு இருந்தார்.
சரி சரிங்க.
அப்போ எங்கள் அப்பாவே என்னை கூட்டிகிட்டு போய் ஈரோடு இன்னைக்கு இருக்கிற பஸ் ஸ்டாண்டு இருக்கக்கூடிய இடத்துல மாட்டு சந்தை, அந்த காலகட்டத்தில் நான் வந்து அந்த சந்தையில் மாடு பிடிச்சி வியாபாரம் பண்ணிக்கிறேன்.
சரிங்க. சரி சரிங்க. சரிங்க. இப்போ இது இந்த செவலக்காலம் இருக்குல்லங்க, இதில் வந்து சுழி சுத்தமாக இருக்குங்களா?
ஆமாங்க.
அங்கலட்சணம் எப்படி இருக்கு?
சுழி அல்லாமல் அங்கலட்சணங்க.
சரிங்க.
நெத்தி வந்துங்க மருத பலகை போல் இருக்குங்க.
ஆ சரிங்க.
நெத்தி மருத பலகை போல.
சரிங்க.
விழா கொம்பு வந்துங்க சீரமைப்பான கொம்பு இருக்குங்க.
சரிங்க.
கடவு எலும்பு மீன் மீன் முள் போல இருக்குங்க.
சரிங்க.
கால் வந்துங்க கருப்பட்டி மாதிரி இருக்கு, முழிகள் கருப்பட்டி மாதிரி இருக்கு.
சரி சரிங்க.
குழாம்பு வட்டு கருப்பட்டியாட்டு இருக்கு.
சரி சரிங்க.
இதெல்லாம் உடலமைப்பு. இதெல்லாம் இருக்கிறது தான் வந்துங்க அங்கலட்சணமான கால்.
அங்கலட்சணம். சரி சரி சரிங்க. இது வந்து ஒன்று எழுபத்தஞ்சு ஃபைனல் சொல்கிறீங்க.
ஒன்று எழுபத்தஞ்சு கேட்டாங்க, ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறேன்.
கேட்டாங்க ரெண்டு லட்சம். ஆனால் சொல்கிற விலை வந்து
மொத்தமாக இந்த காலை வந்து ரெண்டரை லட்ச ரூபா விலை சொல்கிறேன்.
சொன்னீங்க. ஓ ஓ சரி சரி சரிங்க.
ரெண்டரை லட்ச ரூபா சொல்கிறேன். ரெண்டு ரூபா வந்தால் கொடுத்துர்லாங்க.
பல்லு நாலுங்க.
நாலு பல்லு.
நாலு பல்லு.
ஒன்று எழுபது எழுபத்தஞ்சு கேட்டாங்க.
ஆ ஆ. ஆனால் இப்போ இது வந்து ஹேண்டில் பண்ணுறதுன்னா புதுசாக வாங்குறவங்க ஹேண்டில் பண்ணிக்கலாங்களா? இதை பிடிச்சிக்கலாங்க.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாங்க. அதெல்லாம் நீங்கள் காளை வளர்த்துறவங்க அத்தனை பேருக்குமே அந்த காளை பற்றி தெரியும்.
சரி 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 சரிங்க.
புதுசாக காளை வாங்கினவங்க தான் பயப்படுவாங்க. அது அந்த இது ஒரு மனிதன் யாருக்கு ஆர்வம் இருக்குதோ, காளை பற்றி ஆர்வம் இருக்குதோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த இது வந்துடும்.
சரிங்க. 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 சரி, அப்படியே அடுத்தடுத்த காளையை பார்க்கலாங்களா?
காளை வளர்ப்பு. ஆமாங்க. அடுத்த காளை.
இப்போ இது இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குதுங்க. இன்னொன்று பின்.
ஆமாங்க, ரெண்டுமே வந்துங்க. இந்த காளையும் முதல் நான் வந்து சின்ன கண்ணுலேயே எடுத்துட்டேன்.
சரிங்க.
அதாவது பால் ஊட்டும் போதே ஒருத்தர் நண்பர்கிட்ட இருந்து இந்த காளையை எடுத்துட்டேன்.
சரி சரிங்க.
இனச்சேர்க்கைக்காக வேணும்னு கண்ணை எடுத்துட்டேன்.
சரிங்க.
எடுத்ததுக்கு பிறகு ஒரு ஒரு ஆறு மாதங்கள் கழித்து பார்க்கும்போது அந்த க கண்ணை காமிக்கிறாங்க.
சரி சரிங்க.
காமிக்கும்போது சரி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது, வண்டியில் ஓடுற மாதிரி இருந்தால் ரெண்டுக்கும் நம்மளுக்கு ஜோடியாக இருக்கும்னு சொல்லிட்டுங்க அதையும் விடக்கூடாதுன்னு வாங்கினேங்க இந்த காளை.
ஆ இந்த ரெண்டு. ஆ சரி சரி சரிங்க. ஓ
இது அதே மாதிரிங்க ரெண்டு பல்லு, இந்த நாலு பல்லுங்க.
சரிங்க. அதே தான் ஒரே வயசு தானுங்க.
ஆமாம், ரெண்டும் ஒரே வயசு, மூன்றரை வயசு ஆகுதுங்க.
ஓ சரி சரிங்க.
இந்த காளையுமே வந்துங்க நல்லா சிறந்த காளைங்க.
சரிங்க சரிங்க.
கழுத்து நல்லா பெரிய கழுத்து, திமிழமைப்பு எல்லாமே நல்லா இருக்குங்க.
சரிங்க. சரி சரிங்க. இது குணமெல்லாம் எப்படிங்க?
குணம் நல்ல குணங்க, நல்ல குணங்க.
குணம் நல்ல குணங்க. இப்போ இவன் வந்து கொஞ்சம் இது பண்ணுறானுங்க.
இல்லை அதுவும் குணமாக இருக்குங்க.
சரிங்க.
நாம் வந்து திடீர்னு போய் மூக்கிறத பிடிச்சோம்னா அதோடைய குணங்கள் ஒரு காளைன்னா அதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் காளைங்க.
பழக ஆ அது அதுங்க அது அதுங்க
அது இல்லாமல் சோம்பேறியாக இருந்தால் அது பூச்சி காளைக்கு அர்த்தம் இல்லை, ஆகாதுங்க.
ஆகாது ஆகாது. ஆ இது இது வரைக்கும் எத்தனை மாடுகளுக்கு பசு மாடுகளுக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருப்பீங்க
வாரத்தில் நாங்கள் ஒரு மூணு மாடு டு நாலு மாடுங்க.
நீங்கள்? செவலமா
ரெண்டு காளை இருக்கிறனால வாரத்தில் பத்து மாடு சேர்த்துவோம்.
எத்தனை காலை வச்சுருக்கீங்க?
இந்த காளை நாலு காலை வச்சுக்கிறோம்.
நாலு காலை இனச்சேர்க்கை வச்சுருக்கீங்களா?
நாலு காலை இணைச்சிருக்கு.
ஓ ரைட் ரைட் ரைட்.
மயிலை, செவலை, காரி காரி
ஆ ஆ சரிங்க. மயிலை, செவலை, காரி. செவலையில் ரெண்டு வச்சுருக்கீங்க, மயிலையில் ஒன்று, காரியில் ஒன்று.
மயிலை ஒன்று, கா
இனச்சேர்க்கைக்கு சார்ஜ் பண்ணுறீங்களா?
ஆமாம், சார்ஜ் ஆயிரம் ரூபா வாங்குவோங்க.
ஆயிரம் ரூபா பண்ணுறீங்க ஒரு தடவை இனச்சேர்க்கை பண்ணுறதுக்கு.
ஒரு மாட்டுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபா பண்ணுங்க.
இப்போ இதுக்கு எவ்வளவு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கீங்க இந்த காளைக்கு?
இந்த காளைக்கு வந்துங்க இது ஒரு இரநூறு மா மாடு பண்ணிக்கிறேங்க.
ஓ, பண்ணியாச்சுங்க.
அது இரநூத்தி ஐம்பது மாடு பண்ணிக்கிறேங்க.
ஓ, சரி சரிங்க. எல்லாமே நோட் போட்டு ரெடி பண்ண.
நோட் போட்டுங்க, டைரி போட்டு அவங்க மாட்டுக்காரரை கூப்பிட்டு ஏன்னா எங்களுக்கு மாடு சேர்த்து நாள்லேருந்து எவ்வளோ நாள்னு கேட்பாங்க.
சரிங்க. ஆ ஆ.
ஒரு மாடுகள் வந்து இனச்சேர்க்கை பண்ணிட்டு போய் திரும்ப கூட அழிச்சு ஹீட்டுக்கு வரும்.
சரிங்க. ஓ ஓ ஓ
அப்படி ஹீட்டுக்கு வந்தால் உங்கள் மாடு வந்து இவ்வளோ நாளில் ஹீட்டுக்கு வந்திருக்குது, இது தவறாக இருக்குது, நல்லா இருக்குதுன்னு அந்த கர்ப்பப்பையினுடைய கோளாறுகள் எதுவுமே இருந்தாலும் நாங்கள் சொல்லிடுவோம்.
சரிங்க. ஓ, ரைட் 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 ரைட்டுங்க.
அதனால் வந்து நாங்கள் டேட் போட்டு டைரி போட்டு எழுதிடுவோங்க.
ஓ, சரி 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 சரிங்க.
அந்த மாதிரி தான் இனச்சேர்க்கைக்கு விட்டுட்டு இருக்கிறோம்.
சரிங்க. இது என்ன விலை சொல்கிறீங்க?
இது ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறோம்.
ரெண்டு லட்சங்க.
ம், ஒன்றரை லட்சத்துக்கு கேட்டிருக்காங்க.
கேட்டது ஏதாவது விலை கேட்டிருக்கிறாங்களா? ஒன்றரை கேட்டிருக்கிறாங்க.
ஆமாங்க.
சரி சரிங்க. இப்போ கண்ணபுரம் சந்தைக்கு எவ்வளோ நாளாக வந்துட்டு இருக்கிறீங்க? கண்ணபுரம் சந்தை பற்றி உங்களுக்கு?
கண்ணபுரம் வந்து நான் முப்பது ஆண்டாக வந்துட்டு இருக்கிறேன்.
ஓ, இப்போ கொரோனா டைமில் மட்டும்தான் பிரேக் இருந்ததுங்க.
முப்பது ஆண்டா. ஆமாம், கொரோனா டைமுக்கு தான் அப்போ சந்தையே இல்லை இல்லைங்க. அப்போ ஒரு வருஷம் அந்த டைமில் பிரேக்குங்க.
அது அதாங்க அது அதாங்க. சரி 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 சரிங்க. சரிங்க. அப்போ இந்த செவலை காளை ரெண்டு காளை பார்த்துருக்குறேங்க.
ஆமாங்க.
அடுத்தது இன்னொரு மயில காளை.
மயிலக்காளை இது கண்ணுங்க.
இது வந்து வயசு கம்மிங்க.
இது வந்துங்க பதினைந்து மாத கண்ணுங்க.
கண்ணு.
ஆமாங்க, பதினைந்து மாதங்கள் தான் ஆகுதுங்க.
இது என்ன தாய்ப்பால் நல்லா கொடுத்து நல்லா தீவனம் போ.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க
இது வந்துங்க திருச்செங்கோட்டில் ஒருத்தர் ரமேஷ்னு ஒருத்தர், அவரும் மாட்டை வியாபாரம் பண்ணுறாரு, முளசி.
சரிங்க. ஆமாம், முளசி. ஆமாம் ஆமாங்க.
அவர் ரமேஷ் வந்துங்க அவருடைய தெரிஞ்ச தோட்டத்தில் ஒரு ருக்குவண்டி கேரக்டர் வந்து வாங்கி கொடுத்தாரு.
சரி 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 சரிங்க.
இது சின்ன கண்ணுலேயே ஆறு மாத கண்ணில் முப்பத்தி ஐயாயிரம் ரூபா கொடுத்து வாங்கினேன். இவனை எடுத்த ரேட்டே முப்பத்தி ஐயாயிரம் ஆறு மாத கண்ணில்.
ஓ, ரைட் ரைட் ரைட். ஆறு. இப்போ என்ன ரேட்டுக்கு போகுதுங்க?
இப்போ ஒரு லட்ச ரூபா சொல்கிறானுங்க, எழுபதாயிரம் ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஒரு நல்ல முக அமைப்பு, உடல் அமைப்புங்க.
ஆமாங்க, எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குங்க.
சுழி சுத்தம் மற்ற பர்ஃபெக்டா.
சுழியில் கரெக்டாக இருக்குங்க.
சரிங்க.
உடலமைப்புங்க. பதினைந்து மாத கண்ணுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
சரி சரிங்க.
இது வந்து இரண்டு வருஷத்துக்கு உண்டான வளர்ச்சி உண்டா இருக்கக்கூடிய கண்ணு பதினைந்து மாதத்துலேயே இருக்குதுங்க.
ஸோ அது அதுங்க அது அதுங்க.
ஆமாங்க.
சரிங்க. இது என்ன கொடுக்குறாப்புல என்ன ரேட்டுக்கு அனுசரித்து கொடுக்குறீங்க
இது எழுபதாயிரம் ரூபாய்க்கு கேட்குறாங்க, ஒரு லட்ச ரூபா விலை சொல்கிறோம்.
சொல்லியிருக்கீங்க?
ஆமாங்க.
ஓ, ரைட் ரைட்டுங்க. மொத்தம் எத்தனை உருப்படி கொண்டு வந்தீங்க?
நான் ஒரு முப்பத்தி ஏழு உருப்படி விடாதுங்க.
முப்பத்தேழு கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்க.
எல்லாம் விற்று போச்சுங்களா?
அதில் எல்லாமே கொடுத்துருக்குன்னு ஒரு ஒம்பது உருப்படி இருக்குது.
ஒம்பது உருப்படி தான் இருக்குங்க.
ஆமாங்க.
இன்னைக்கு கொண்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை கொண்டாந்தீங்க.
ஞாயிற்றுக்கிழமை கூடாதுங்க.
இன்றைக்கி மே ஒன்று வியாழக்கிழமை.
ஆமாம் ஆமாங்க.
ஓ, அதுக்குள்ளேயே எல்லாம் கிட்டத்தட்ட சேல் ஆயிடுச்சு.
ஏன் கிட்டத்தட்ட அதெல்லாம் வியாபாரம் பண்ணி
எல்லாமே ஒரு குவாலிட்டியான கண்ணாவே வச்சுருக்கீங்க பெரிய அளவில்.
எல்லாமே குவாலிட்டியாக தான் எடுப்பேனுங்க.
ஓ, ரொம்ப மீடியமாக க கீழே ரேட்டு கம்மியானதில்
நம்ம கீழே வாங்க மாட்டேங்க. அதாவது ஃபஸ்ட்டு குவாலிட்டி ரெண்டாவது குவாலிட்டி மாட்டை தான் நான் எடுப்பேன்.
எடுக்கிறதுங்க.
ஆமாங்க.
அதுலேருந்து தான் நீங்கள் சேல் பண்ணுறது.
அதுலேருந்து எல்லாத்துக்கும் கொடுப்பேங்க. இல்லைன்னா நல்ல பொருளை கொடுக்கலைன்னா அது வந்து போடக்கூடிய ஒரு மாட்டை வந்துங்க நாம் வந்து ஒருத்தர் கொடுத்தா நல்ல தரமான கண்ணு ஈனாது.
சரி சரி சரிங்க. ஆ ஆ ஆ
அந்த காரணத்துக்காக தான் வந்து நாங்கள் வந்து நல்ல மாட்டை கொடுக்கறது, நல்ல இனச்சேர்க்கைக்கான கண்ணை கொடுக்கறது, ஒரு வண்டி ஓட்டுறது, இதுக்கெல்லாமே காலக்கண்ணு கொடுத்தா கூட நல்ல கண்ணு வளத்தை எடுத்து கொடுப்பாங்க.
சரி சரிங்க சரிங்க. இப்போ இது வந்து மயிலை வச்சுருக்கீங்க. இதை இனச்சேர்க்கை பண்ணலாங்களா?
இது இனச்சேர்க்கை பண்ணலாம். இப்போ பண்ண முடியாதுங்க, பண்ண முடியாது.
இதை பண்ண முடியாதுங்க.
பதினைந்து மாத கண்ணுங்க, அதனால இப்போ இனச்சேர்க்கை பண்ண முடியாதுங்க.
சரி சரி சரிங்க. இது எப்போ இனச்சேர்க்கை பண்ணலாங்க?
இன்னொரு ரெண்டு மாதங்கள் கழித்தா ஒரு பதினெட்டு மாதம் வயதான இனச்சேர்க்கைக்கு விடலாம்.
பண்ண ரெடி ஆயிருங்க. சரி சரிங்க சரிங்க.
பண்ண ரெடியாக.
இப்போ அடுத்தது பார்க்கலாங்களா?
ஆ, அடுத்து பார்க்கலாம். மயிலை காளை பாட்டு வந்துடலாம்.
அதில் அப்படியே அடுத்தது பசுங்களா?
இது இல்லை காலையில் வந்து இந்த பூச்சி காலையில் மயிலைங்க.
ஓ, மயிலைங்க. ஆ,
ஆமாங்க.
அப்படி திருப்பி அப்படியே வைங்க.
இது காளைங்க.
ஆமாங்க, காளை மயிலைங்க.
ஆ, இது இனச்சேர்க்கைக்கு தான் வச்சுருக்கீங்க.
இது இனச்சேரிக்கு தான் வச்சுக்கிறேங்க.
சரிங்க. இது எவ்வளோ நாளாக வச்சுருக்கீங்க? இது எவ்வளோ வயசு என்னங்க?
இது இதுக்கு முன்னாடி ஒரு மயல் காளை வந்து கொடுத்துட்டேங்க, சேல் பண்ணிட்டேன்.
சரிங்க. நீங்கள் கொஞ்சம் வெளிச்சத்துக்கு வாங்க.
இப்போ இது வந்து கண்ணபுர தேரில் தான் இப்போ தான் வாங்கினேங்க.
ஆ, நீங்கள் வெளிச்சத்துக்கு வாங்க. அப்படியே உங்கள் முகம் வெளிச்சத்துக்கு வரட்டும். ஆ, ரைட் ரைட். ஆ ஆ. இது கண்ணவர் தேர் வாங்குதானுங்களா?
ஆமாம், கண்ணபுர தேரில் வாங்கினேங்க.
சரி சரி சரிங்க.
இது இனச்சேர்க்கைக்காக நான் ஏற்கனவே வச்சுருந்த ஒரு மயிலக்காளையை அங்கேயே வீட்லேயே ஒரு ஒன்றரை லட்சத்துக்கு விற்றுட்டேங்க.
சரிங்க.
சேல் பண்ணதுனால இப்போ இங்கே வந்து மயிலை இல்லைங்கிறக்காக முந்தா நேரத்துக்கு வாங்கினேங்க.
ஓ ஓ ஓ ஓ
ஏன் விலைக்குங்களா?
ஓ ஓ நேற்று வாங்கியிருக்கீங்க.
இது இல்லைங்க, இப்போ நேற்றுக்கு தானே வாங்கிக்கிறேன், நேற்று தான் வாங்கியிருக்கிறேன்.
ஓ ஹோ ஹோ ஹோ.
இதுக்கு முன்னாடி இருந்த காலையும் ஒரு ஒரு நூற்றம்பது மாடு போட்டிருப்பாங்க.
இது கொடுத்துட்றதானுங்களா?
என் விலை வந்தால் கொடுத்துருவாங்க.
இது என்ன விலை வந்தால் கொடுக்குற மாதிரிங்க?
ஆனால் இது நான் இப்போ எடுத்தது வந்து தொண்ணூறாயிரங்க இந்த காளை.
ஓ ஓ ஓ ஓ. இது வயசுங்க?
இது வயசு ஒரு ரெண்டரை வயசுங்க.
ஆஹா, பல்லு பார்க்கலாங்களா?
இப்போ தான் ரெண்டு பல்லுங்க.
குணம் எப்படிங்க? பல்லு பார்க்கலாங்க. பார்த்து பார்த்து.
பார்க்கலாங்க,
ரொம்ப நாணலாக இருந்தால் விட்டுருங்க. ரொம்ப நாணலாக இருந்தால் விட்டுருங்க. சரி, ஓகே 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 ஓகே. சரிங்க. இப்போ இது இப்போ இது வந்து ரேட்டு வந்தாலும் கொடுத்துட்றதானுங்க.
கொடுத்துடலாங்க, கொடுக்குறதானே.
சரி சரிங்க சரிங்க. அடுத்தது பார்க்கலாங்க.
ஆ சரிங்க.
அடுத்து காளை இருக்குங்களா?
மோகா இதை கட்டு, இந்தாங்க இதை கட்டு.
காரி அதுங்க காரி.
காரி செவலை இருக்குங்க, பாட்டு பாருங்க.
சரி சரி. இது பசுங்க.
இது பசுங்க.
ம்
வா, இது வந்து பசு மாடுங்க.
முன்னாடி. சரிங்க. முன்னாடி முகத்தை கீழே காட்டி இது பண்ணுங்க.
வா
கொஞ்சம் வெளிச்சத்துக்கு வாங்க.
வா,
இதை பற்றி சொல்லுங்கள். இது எத்தனை வயசுங்க?
இது வந்து செவலை மாடுங்க.
சரிங்க.
இது இப்போ போடுற கண் வந்து வயிற்று கண் வந்துங்க மூன்றாம் ஈத்து, மூன்றாம் ஈத்து.
கொஞ்சம் முன்னாடி வந்துடுங்க. இது மூன்றாம் ஈத்துங்களா?
ஆமாங்க, மூ ஆமாங்க.
கண்ணு போட்டால் மூன்றாம் ஈத்துங்களா?
ரெண்டு கண் ரெண்டு கன்று போட்டுச்சுங்க.
இப்போ செனையாக இருக்குதுங்க. இப்போ செனையாக இருக்குது.
இது செனையாக இருக்குன்னு ஒரு பதினைந்து நாளில் கண் இறக்கி.
ஓ, நிறை மாச செனை.
ஆமாம், நிறைய மாதம்.
ஓ, அருமையாக இருக்குங்க. ஆ, இது என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
ஆ இது ஒரு லட்ச ரூபா சொல்கிறேன்.
சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குதுங்களா?
சுத்தமாக இருக்குங்க.
சரி சரிங்க. ஆ
கறவை காலையில் மூணு லிட்டரு, சாயங்காலம் மூணு லிட்டரு, ஆறு லிட்டரு ஒரு நாளைக்கு கறக்கு.
சரி சரி சரிங்க.
இப்போ இது வந்து எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு கேட்டிருக்கிறாங்க.
எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்டாங்க.
கேட்டாங்க.
சரிங்க.
நான் ஒரு எண்பத்தையாயிரம் வந்தால் கொடுத்துருவேன்.
எண்பத்தையாயிரம் வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆமாங்க.
ரைட் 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 ரைட். சரிங்க. அப்படியே அடுத்தது பார்க்கலாங்களா?
ஆ அடுத்து பார்க்கலாம்.
ம் வாங்க. நீங்கள் காரியெல்லாம் இருக்குதுன்னு சொன்னீங்களே, காராங்காலையெல்லாம் இருக்குதுங்களா?
காராங்காலை இல்லைங்க இப்போது.
சரிங்க.
காளை இருக்குங்க, அதை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன், வீட்லேயே விட்டு வந்துட்டேங்க.
ஓ சரி சரிங்க. இது காரிங்க. இதை வெளியில் வெளியில் பிடிச்சிட்டு வாங்க.
இது காராம் பஸ்ஸுங்க.
ஏற்கனவே அது வெளிச்சம் கம்மியாக இருக்குதுங்க. ஓ, இது காராம்பஸுங்களா?
ஆமாம், இது வந்து காராம் பஸ்ஸுங்க.
சரி சரி சரிங்க. ஆ ஆ.
இது ஈரோடு சோவிலேயே வந்துங்க ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கின மாடு.
இது ஏஇடி ஸ்கூல்லைங்களா?
ஏஇடி ஸ்கூலில் சோவில் வந்துங்க ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கின மாடு இதுங்க.
ஓ ஓ, ஓ. காராம்பஸ்னாவே பொதுவாக இந்த க- சக்தி காலேஜில் செகண்ட் ப்ரைஸுங்களா?
ஆமாம், கோயம்புத்தூர் சக்தி இன்ஸ்டியூட்டில் செகண்ட் ப்ரைஸுங்க.
செகண்ட் ப்ரைஸுங்க.
ஈரோடு ஏஇடியில் ஃபஸ்ட்டு ப்ரைஸுங்க.
ஃபஸ்ட் ப்ரைஸுங்க. இது எத்தனை பல்லுங்க?
இது புதுவாய்ங்க, ஆறாம் பல், கடப்பல் ஒடிச்சிருச்சுங்க.
புதுவாய். ஆஹா. நாலு வருஷம் இருக்குங்களா வயசு?
இல்லை மூணாவது ஈத்து.
வயசுங்க நாலு வயசு இருக்குங்க.
வயசு நாலு வயசு இருக்குங்க. நாலு வயசு இருக்கு.
ஊ ஈத்து மூணாவது ஈத்துங்க.
மூணாவது ஈத்து சினையாக இருக்குதுன்னு ஒரு பத்து நாளில் கண்ணை அரைக்கிறேங்க.
இப்போ சென்னையாக இருக்குங்களா? பத்து நாளில் கன்று போடுற மாதிரி. ஓ, இப்போ நீங்கள் சென்னை பசுவும் வச்சுருக்கீங்க, காலையில் வச்சுருக்கீங்க.
பத்து நாளில் கண்ணை அரைக்கிறேன். ஆமாங்க.
ஓ, இது என்ன ரேட்டுனா கொடுக்குற மாதிரிங்க?
ஆனால் இது ஒன்று ஒன்று எழுபது சொல்கிறேன்.
இப்போ இப்போ கா கேட்டிருக்காங்க.
ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்டிருக்கிறாங்க, நேற்று கேட்டிருக்கிறாங்க.
இப்போ கறவை திறனுங்க?
கறவை இது ஒரு காலையில் ஒரு மூணு லிட்டரு, சாயங்காலம் ஒரு மூணு லிட்டரு.
இப்போ காரம்பசுங்கிறதுனால அந்த ரேட்டுங்களா?
ஆமாங்க.
ஆ விலைங்க.
இருக்கிறதுலே இன்னைக்கு காராம்பஸ் தான் அதிக விலைங்க விலைங்க. அதுலேயும் மாடு வந்துங்க அமைப்புகள் வந்து இந்த மாதிரி கொம்பு, தலை, திமிழ் அமைப்பு, இந்த மாதிரி இருக்கிற குவாலிட்டிக்கு தானுங்க அதிக விலை.
ஆ சரிங்க. அது அதிக இதுங்க.
ஆமாங்க.
ஓ சரி சரி சரிங்க
சோழியே ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கிக்கிறோம். இந்த சிறு கொம்பு, இந்த முக முக லட்சணங்க, இதெல்லாம் இருந்து மாடு வந்து உடல் டபுள் பருத்து, புறதண்டு ஏத்தம், இது எல்லாம் அமைப்பு, சிறு வாள், இது எல்லா அமைப்புகள் இருக்கிற மாட்டுக்கு தான் வந்துங்க விலை கூடுதல்.
சரிங்க. ஆ ஆ ஆ ஆ சரிங்க. அந்த ஷோ குவாலிட்டியில் ப்ரைஸ் இது பண்ணுவாங்க.
சோ குவாலிட்டியில் ப்ரைஸ் கொடுப்பாங்க.
சரி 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 சரிங்க சரிங்க. இது வந்து இப்போ ஒன்று நாற்பது வரைக்கும் கேட்டாங்க.
நாற்பது வரைக்கும் கேட்டாங்க.
சரிங்க சரிங்க. இப்போ இதை தவிர்த்து மாடுகள் இருக்குங்களா? ஆ பார்க்கலாங்க பார்க்கலாங்க.
இருக்குங்க, மயில மாடு இருக்குங்க, பார்க்கலாங்க.
காட்டுங்க.
ஏப்பா இது அது அவருங்க. இது வந்து ம மயிலை மாடுங்க.
மயிலிங்க. இது சென்னையாக இருக்குங்களா?
இல்லை, இது இப்போ வந்து காலை போட்டிருக்குறேங்க.
இனச்சேர்க்கை பண்ணியிருக்கீங்க.
இனச்சேர்க்கை பண்ணிக்கிறேன். இதோட கண்ணை கொடுத்துட்டேங்க.
ஆ ஓ, இது இப்போ இது நல்லா இதுவே நல்லா திடகாத்திரமாக பெருங்கூட்டு மாடு மாதிரி இருக்குங்க. பெருங்கூட்டு.
இது பெருங்கூட்டு மாடுங்க.
சரி சரிங்க.
காங்கேய மாட்டில் மயில மாட்டில் இது பெருங்கூட்டு மாடுங்க.
சரி சரிங்க. ஆ இது வந்து என்ன வயசுங்க?
இது இப்போ ஒரு நாலரை வயசு அஞ்சு வயசு ஆகுதுங்க.
பல்லு சேர்ந்துருச்சுங்க.
பல்லு சேர்ந்துருச்சுங்க. இது நாலு கன்று போட்ட மாடு.
சரி சரி. நாலு கன்று போட்டிருக்குங்க.
நாலு கன்று போட்டுருச்சு.
நாலு ஈத்து
இதோட கண்ணை இப்போ தேரில் தான் கொடுத்துங்க. முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தேன்.
நாலு ஈத்து போட்டிருக்குங்க.
நாலு இது போட்டிருக்குது.
என்ன கண்ணுங்க?
காளைக்கன்று ஊட்டு மறக்கிற ஸ்டேஜு.
சரிங்க சரிங்க சரிங்க.
இப்போ காலை போட்டாச்சு செனைங்க.
ஆ
அதனால இதோட கண்ணை முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தேன்.
இது கறவை திறனுங்க?
காலையில் நாலு லிட்டரு, சாயங்காலம் நாலு லிட்டரு இது கொடுத்துறதான்.
இது கொடுத்துட்றதானுங்க. என்ன ரேட்டுங்க?